டெல்லியில் மூன்று நாட்கள் நடைபெறவுள்ள செமிகான் இந்தியா இரண்டாயிரத்து இருபத்தைந்து என்ற மாநாட்டை பிரதமர் மோடி செப்டம்பர் இரண்டாம் தேதி தொடங்கி வைத்தார். இந்நிகழ்ச்சியின் தொடக்க விழாவின் போது முற்றிலும் உள்நாட்டில் உருவாக்கப்பட்ட விக்ரம் முப்பத்திரண்டு பிட் சிப்பை பிரதமர் மோடியிடம் மத்திய தகவல் மற்றும் ஒலிபரப்புத்துறை அமைச்சர் அஸ்வினி வைஷ்ணவ் வழங்கினார். இதனைத் தொடர்ந்து பேசிய பிரதமர், இந்தியாவுடன் சேர்ந்து செமிகண்டக்டர் எதிர்காலத்தை உருவாக்க உலகம் தயாராக உள்ளது. இந்தியாவை உலகம் தற்போது மதிக்கிறது, நம்புகிறது. கடந்த நூற்றாண்டு உலகின் தலைவிதி எண்ணெய் கிணறுகளுடன் பிணைக்கப்பட்டிருந்தது. தற்போதைய நூற்றாண்டின் தலைவிதி என்பது சிறிய சிப்பில் குவிந்துள்ளது. அந்த வகையில் எண்ணெய் கருப்பு தங்கம் என்றால் செமிகண்டக்டர் ஒரு டிஜிட்டல் வைரம் என புகழாரம் சூட்டினார். இதனிடையே முப்பத்திரண்டு பிட் சிப் விண்வெளி பயணங்களுக்காக முழுமையாக உள்நாட்டில் தயாரிக்கப்பட்ட மைக்ரோ ப்ராசஸர் ஆகும். இது ராக்கெட் ஏவுதல் மற்றும் விண்வெளி சூழல்களின் தீவிர தன்மைகளை தாங்கும் வகையில் சண்டிகரில் உள்ள இஸ்ரோ செமிகண்டக்டர் ஆய்வகத்தால் வடிவமைப்பு செய்யப்பட்டது. இது கடுமையான சூழ்நிலைகளில் பயன்படுத்த ஏற்றதாக உருவாக்கப்பட்டுள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது.